Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வட்டப்பாத்தி அமைக்கிற கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வட்டப்பாத்தி அமைக்கிற கலப்பை தாங்க வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கலப்பை வந்து 25 HP டிராக்டர்லேருந்து 50 HP tractor வரைக்கும் வந்து போட்டு வந்து யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின கலப்பை தான் இந்த கலப்பை. இந்த வட்டப்பாத்தி அமைக்கிற இந்த கலப்பை வந்து பின்னாண்ட கலப்பை மேலே ஒருத்தருக்கு வந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய டைப்பில் இருக்கிறதாங்க. இந்த கலப்பை எப்படி வண்டியில் வந்து பயன்படுத்துறது அப்படின்னு அதனுடைய வீடியோவும் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா 25 HPலேருந்து 50 HP வர உள்ள டிராக்டருக்கு வந்து போட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 53,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 53,000 ரூபாயை வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. வட்டப்பாத்தி அமைக்கிற கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.